பேராசிரியர்.கான்ஸ்டன்டைன், உங்ககிட்ட ஒரு பால் இருக்கு, ஆனா நீங்க அதை திரும்ப திரும்ப மத்திய அரசு கோர்ட்டுக்கு நகர்த்தி உங்களுடைய கடமையிலிருந்து தவறுறீங்க. அதை தான் பாமக தன்னுடைய விமர்சனமா வைக்கிறாங்க உங்க மேல.
முதலில் சமூக நீதி என்பது என்னவென்பதை நாம் தெரிந்து கொண்டால் நல்லது. பாட்டாளி மக்கள் கட்சி முதலில் சாதி நீதி கேட்டதே ஒழிய சமூக நீதியா கேட்டது? எந்த சமூகத்திற்காக அது போராடியது? ஒரு சாதிக்காக போராடியது. அதுக்கு பெயர் சமூக நீதியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சி, எம்ஜிஆரினுடைய ஆட்சியில் இருபத்தி ஏழு இருபத்தோரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அதே அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்துக் கொள்கிறது. அது ஏன்? வயதிலும் வயதில் முதிர்ந்த டாக்டர் ராமதாஸ் அவர் போராடினார் என்பதற்காக திருச்சி சிறையிலே கொண்டு போய் தள்ளினார் ஜெயலலிதா அம்மையார். இன்றைக்கு ஜெயலலிதா அம்மையாரின் படத்தை போட்டுத்தான் வாக்கு கேட்க வேண்டிய கட்டாயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. இதில் ஏதாவது சமூக நீதி இருக்கிறதா? சமூக நீதியை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு யாரும் சொல்லித்தர வேண்டியது இருக்கிறதா? இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவிலேயே முதல் முதலில் சமூக நீதிக்காக ஒரு அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வந்தது திராவிட இயக்கம், திமுகவும் திகவும். அதிலிருந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களுக்காக, அது பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும், தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும், மலைவாழ் மக்கள் என்று சொல்லக்கூடிய மக்களாக இருந்தாலும், எல்லோருக்குமான ஒரு அரசாங்கமாக, ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை முன்னெடுத்திருக்கிறது.
இப்ப கேட்கிற பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை இவ்வளவு வரலாறு கொண்ட நீங்க இதையும் செய்யல, ஏன் செய்யல அப்படின்னு ஒரு கேள்வியை தானே வைக்கிறாங்க.
இதில் நல்ல கேள்விமா. அந்த கேள்விக்கான பதில ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம நியூஸ் செவன் சேனலுக்கு நீதியரசர் குலசேகரன் உங்களுக்கு தந்த பிரத்யேக பேட்டியில தெளிவா சொல்லியிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு சமூகத்திற்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நியாயப்படுத்துவதற்கான தரவுகள் நம்மிடம் இருக்க வேண்டும். ஏன் இவர்களை இப்ப நாம வந்து நாங்க கொடுத்தோம் எஸ்சி அருந்ததியர் கொடுக்கும்போது கமிட்டி ரிப்போர்ட் மட்டுமல்ல, அதுல வந்து அவங்க தலித்துக்களுக்கான கணக்கீடு இருந்தது, தெளிவாக எடுத்து கொடுத்தோம். அதே மாதிரி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஜனார்த்தனன் கமிட்டி கொடுத்தோம். நீங்க குலசேகரன் கமிட்டியை டிசம்பர் மாசம் அமைச்சிங்க. அமைச்சு குலசேகரன் கமிட்டி ரிப்போர்ட்டை வாங்காமலேயே பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தீங்களே, அதனாலதானே நீதிமன்றம் தூக்கி நிப்பாட்டுச்சு, எந்த அடிப்படையில நீ கொடுத்தேன்னு. அப்போ தெளிவாக டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு தெரியும் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஒரு பொய்.
இது ஒரு ஃப்ராடு. அதிமுக செய்வது தேர்தலுக்காக.
அது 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 எப்படி அப்படி சொல்லிட முடியுமா? அதை அவங்க ஒப்புதல் வழங்கியதும் அவர் வந்து தொலைபேசியில கேட்டு அழுததெல்லாம் அன்னைக்கு ஊடகங்கள்ல வந்துச்சே. அப்படி நம்ம ஒட்டுமொத்தமா அதை சொல்லிட முடியுமா?
அது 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 கரெக்ட். ஒரே ஒரு நிமிஷமா, அதாவது இப்ப நான் நான் ஒரே லைன் வாசித்துறேன். சாதி வாரியான கணக்கெடுப்பை முறையாக நடத்திய பின்னரே இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். அவ்வாறு முறையாக கணக்கெடுக்காமல் எப்படி வழங்க முடியும்? அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டே வன்னியர் இடஒதுக்கீடு சட்டம் அவசரமாக இயற்றப்பட்டுள்ளது. இதனை இயற்றுவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதா என்று நான் கேட்கலாமா? நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள் அதுல சொன்னதிலேயே அவங்க தெளிவா சொல்றாங்க, இந்த சட்டம் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு. அப்ப அது ஹம்பக்கா இல்லையா, ஃப்ராடா இல்லையா? அவங்க அதை கொஞ்சம் நிதானமா சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்ங்கிறதுனால. நம்ம தெளிவா தானே மக்கள் மன்றத்துல பேசணும். இது ஒரு ஃப்ராட். பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் என்பது எந்த அடித்தளமும் இல்லாமல் நாம் கொடுக்கிற போது இது அடிவாங்கி விடும் என்று தெரிந்தே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர் இன மக்களுக்கு துரோகம் செய்தார் என்பதை அண்ணன் சி என் ராமமூர்த்தி அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். சி என் ராமமூர்த்தி வன்னியர் கூட்டமைப்பினுடைய தலைவர், நான் சொன்னா தப்பு, அவர் சொல்லி இருக்கிறார். அதே மாதிரி இன்னைக்கு, அன்னைக்கு செய்ததுதான் துரோகம் இல்லை, இன்னைக்கு இவர் கைகோர்த்து இருக்கிறாரே பாரதிய ஜனதா.
ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கறத நம்ம துரோகம்னு சொல்லி ஒற்றை வார்த்தைகள் அதை தள்ளிட முடியாதுல்ல. அதை நீங்க தரவுகளோட கொடுத்துருக்கணும்.
இல்ல, நான் கேட்கறது தப்பு
அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எப்படி வந்துச்சுன்னு கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அதை ஒட்டுமொத்தமா நம்ம அப்படி புறம் தள்ளி விட முடியாதுல்லன்ற.
இல்ல சுகிதாமா, நான் என்ன சொல்றேன், நீங்க சமூக நீதி போராளின்னு சொல்றீங்க. அப்ப சமூக நீதி போராளினா ஒரு போராளிக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் எப்படி கொடுத்தால் அது நிற்கும், சட்டப்படி நிற்கும். ஏன் ஐயா மருத்துவர் ராமதாசுக்கு தெரியாதா? நான் அவர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன். மூத்தவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் மீது எனக்கு மரியாதை உண்டு. இந்த எம்பிசி என்கிற ஒரு ஒரு கூட்டமைப்பை ஒரு நூத்தி ஆறு சாதிக்கு நாங்கள் நூத்தி பதினைந்து சாதிகளுக்கு கொடுத்திருந்தால் கூட அதற்கான காரணத்தில் ஐயா ராமதாஸ் ஒருவர், நான் மறுக்கவில்லை. அதற்காக அவர் டாக்டர் கலைஞரை பாராட்டியதும் வரலாறு. சமூக நீதி என்றால் தலைவர் கலைஞர், கலைஞர் என்றால் சமூக நீதி என்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாராட்டித்தான் மஞ்சள் துண்டை அணிவித்தார் என்கிறது இன்னைக்கும் கடைவழியில் கிடக்கிறது. எனவே சமூக நீதிக்கு பயந்து கொண்டு அல்லது சமூக நீதியில் திமுக பின்தங்கி விட்டது என்பது அல்ல. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இப்ப கேக்குறீங்கல்ல, பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை ஏன் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுச்சு நீதிமன்றம்?
திலகபாமா நேர தரேன், உங்களுக்கு நேர தரேன், நீங்க சொல்லுங்க. ம்,
நீதிமன்றம் ஏன் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுச்சு? அப்புறம் இப்போ
நீங்க தரவுகளை கொடுத்திருக்கணும் நீதிமன்றத்துக்குங்கிறத தானே திரும்ப திரும்ப நான் கேட்க அவங்க திரும்ப திரும்ப சொல்றதா இருந்துச்சு.
தரவுகளை யார் கொடுக்க முடியும்? தெளிவா சொல்றாங்களே, இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுப்ரீம் கோர்ட்ல பீகார் வழக்குல யூனியன் கவர்மெண்ட் மோடி தலைமையிலான அரசு சொல்லுது, the union government is only the union government is entitled to conduct the exercise of either census or any action akin to the census. இது ஒண்ணுமா? மக்கள் தொகை கணக்கெடுப்போ அது சம்பந்தமான அக்கின் அப்படின்னா அதை ஒத்த அதை ஒத்த கணக்கெடுப்புகளோ நடத்தணும்னா எங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசிற்கு இல்லை, ஒன்றிய அரசிற்கு தான் இருக்கிறது. இது மட்டும் இல்லம்மா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி எல்லா மாநிலத்திலும் பிற்படுத்தப்பட்டவர்களை நாம் தீர்மானித்துக் கொள்ள முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு லெவன்த் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏ ஆர்டிகிள், அதுல என்ன சொல்றாங்க? The president may with respect to any state or union territory where it is a state after consultation with the governor public notification specify the socially and educationally backward classes which shall be purpose of the constitution to be deemed. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி பேக்வேர்ட் கம்யூனிட்டியையோ மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டியையோ எந்த ஸ்டேட் வேணாலும் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏ என்கிற சட்ட திருத்தம் வந்த பிறகு பிற்படுத்தப்பட்டவர்களையோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களையோ அந்த ஸ்டேட் தீர்மானிக்க முடியாது. You can recommend. அப்படித்தான் மணிப்பூர்ல the state government recommend பண்ணுச்சு, யூனியன் கவர்மெண்ட் ஒத்துக்கொண்டதா? இப்ப நாங்க ஒன் இயர் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு நாங்க டேட்டா கொடுத்தாலும் யார் செய்யணும்? ஜனாதிபதி கையெழுத்து போடணும், பிரதமர் நரேந்திர மோடி போடணும்.
சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணி அப்படிங்கிறதுக்கான அந்த அதை எந்த அடிப்படையில நீங்க அந்த இதை சொல்றீங்க, சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணி அப்படின்னு?
ஏமா, முதல்ல இந்த சமூக நீதியை ஒழித்து கட்டுவதற்கான எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ரிசர்வேஷன் யார் கொண்டு வந்தா? இப்ப வன்னியருக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா உனக்கு டேட்டா தேவைப்படுது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு எந்த டேட்டா வச்சு கொடுத்த? அப்ப இதை கேட்க வேண்டியது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் யார்கிட்ட கேட்கணும்? பாஜக தானே கேட்கணும். சோலிசிட்டர் ஜெனரல் தானே சொன்னாரு, பாஜகவினுடைய சோலிசிட்டர் ஜெனரல் தானே சொன்னாரு இடபிள்யூஎஸ் உடனே கொடுக்கலாம்னு. எப்படி நாலு நாள்ல நீதிமன்றத்தில் கொடுக்க வைக்க கொடுக்க வைத்தார்கள்? அப்படி கொடுக்க வைத்திருந்தால் ஏன் வன்னியருக்கு கொடுக்கவில்லை என்கிற கேள்வியை ராமதாஸ் வந்து யார்கிட்ட கேட்கணும்? அன்புமணி ராமதாஸ் பாஜக கேட்கணும். முதல்ல இந்த சமூக நீதிக்கு எதிரானது என்பதில் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனுக்கு கொண்டு வந்த இடஒதுக்கீடு முதல் அடி சமூக நீதியின் மீது. அடுத்தது, நாங்கள் சுட்டு போட்டாலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் சொன்னாங்களா இல்லையா? பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சி சொல்லிச்சா இல்லையா?
பேசுவோம்,
இதை விட சமூக நீதிக்கு எதிரானது என்ன? பாரதிய ஜனதா கட்சி என்பது உயர்ஜாதி வர்க்கத்தினருக்கான ஒரு கட்சி என்பதை இன்னைக்கு நிரூபிச்சிருக்கு. அப்ப அங்க போய் எப்படி சமூக நீதி கிடைக்கும்?
பேசலாம்.
சமூக நீதிக்கு எதிரானது பாரதிய ஜனதா கட்சி.
திலகமாமா குறுக்கிட்டீங்க, அவரிடம் நீங்க பேசும்போது குறுக்கிட்டீங்க.
இல்ல, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி குறித்து பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி வந்து கூட்டணி வைக்கிறீங்கன்னு. நீங்க மிசாவுல திமுகவை காலி பண்ண அதே காங்கிரஸ் கட்சியோட தான் நீங்க இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அப்ப இந்த தேர்தல் கணக்குகள் நாளுக்கு நாள் மாறுதுன்னு உங்களுக்கு புரியாதது ஒன்றும் இல்லை. ஆனா உங்க கையில இன்னைக்கு அதிகாரம் இருக்குது. இன்னைக்கு இந்த ப்ரெஷரைஸ் பண்றதுக்கான உங்களுக்கு தவ விஷயங்களை நீங்க எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்க தட்டி கழிக்க பாக்குறீங்க. இன்றைக்கு இந்த விக்கிரவாண்டியில நீங்க இவ்வளவு நாள் என்னோட கேள்வி வந்து இந்த மூணு வருஷம் விட்டுட்டு நீங்க இந்த நேரத்துல இதுக்கு அழுத்தம் கொடுத்து உள்ள கொண்டு வந்து பாமக சமூக நீதி இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு
ஒரே ஒரு
நீங்க தான் அதுக்கு பதில்
லெட்டர்பேடு கட்சிகளை எல்லாம் கூட்டணி சேர்த்துக்கிறீங்க, லெட்டர்பேடு கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேர்த்துக்கிறீங்க, அவங்களையெல்லாம் சேர்த்துக்கிறீங்க. அது இதுதான் உங்களுடைய போக்கா இருக்கு. நீட்டு நீங்க நீங்க வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம்
ஒரே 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 ஒரு பதில்மா.
நேரம் தரேன். நேரம்
கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு இல்ல பாருங்க, சட்டங்கள் வந்து மக்களுக்காக தான், சட்டங்கள் சட்டங்களுக்காக மக்கள் இல்ல.
இல்ல, அவர் அவர் அது குறுக்கிடுறாரு நீங்க சொல்றதுக்கு.
ஒரு சட்டம் எப்படிதான் இருக்குன்னா அதுக்கான வலுவான இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் குறுக்கிடும் போது என்னைய வெயிட் பண்ண சொன்னீங்கல்ல, நான் குறுக்கிடும் போது வெயிட் பண்ண சொன்னீங்கல்ல,
ம் அத நீங்க முடிங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு பேர் பேசணும். நீங்க ஏதோ சுருக்கமா கேட்க போறீங்கன்னு நினைச்சேன். நீங்க இன்னொரு செகண்ட் ரவுண்டே இதுலயே பேச போறீங்கன்னு நினைக்கல.
நான் செகண்ட் ரவுண்டே பேசி முடிச்சிடறேன், அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
இன்னும் ரெண்டு பேரும் பேசணும் மேடம், எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட்.
இது வெற்றி விவாதமாக இல்ல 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 உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட். அப்ப நீங்க என்னைய அடுத்த ரவுண்ட்லயே விட்டு இருந்திருக்கலாம். நீங்க நீ நீ அவருக்கு என்னைய பத்தி பேசும்போது நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன்ல.
ம் சரி, சொல்லுங்க சொல்லுங்க. ம்
இல்ல, இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சேதான் இது இறங்கி இருக்காங்கன்னு. இந்த நீட்டு வந்து இன்னைக்கு ஒரு நாங்க வந்தா ரகசியம் ஒரு நாள ஒரு வாரத்துல கொண்டு வந்துருவோம்னு சொன்ன அதே இயக்கம் தானே. அப்ப அவங்கள மாதிரி நாங்க இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? அவங்க அதே தோணுலதான் நாங்க இருக்கிறோம்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க ஒரு அவர் ஒண்ணு சொன்ன கருத்துக்கு நீங்க மறு கருத்து கேக்குறீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லட்டும். நீங்க தொடர்ந்து அடுக்கிக்கிட்டே போனீங்கன்னா இன்னும் ரெண்டு பேருக்கு நான் நேரம் கொடுக்கணும். அடுத்தடுத்துக்கும் அவர் பதில் சொல்லுவாரு, நான் உங்க ரெண்டு பேருக்குமே நேரம் கொடுத்துட்டு இருக்கணும்.
அவர் பேசுன விஷயங்கள் அது தொடர்ச்சியா அதுக்கான கேள்விகள் இருக்கு, நான் கேட்க வேண்டி இருக்கு.
சரி பேராசிரியர், அதுக்கு நீங்க பதில் சொல்லிடுங்க. ம் ம்
நடத்துங்க.
அதாவதுமா, நாங்க காங்கிரஸோட கூட்டணி சும்மா வைக்கல. அண்ணன் இந்திரா காந்தியா வந்து இங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க. நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், இனிமேல் இப்படி ஒன்று நடக்காது என்று சொன்னது மட்டுமல்ல, அந்த மனுஷனுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அவர்கள் அந்த இடத்தில் நின்றார்கள். ஒரு தலைவர், ஒரு பிரதமர் இந்த தமிழ்நாட்டில் இதே மெரினா பீச்சில் சீரணி அரங்கத்தில் மன்னிப்பு கேட்டது உண்மை ஒன்று. இரண்டாவது, சகோதரர் திருமாவளவனோடு கூட்டணி வைத்தது சொல்றாங்க. நாங்க பொது தொகுதி ஒதுக்காமலா சகோதரர் ஆளூர் சானவாஸ் வந்து இங்க எம்எல்ஏவா இருக்காரு, அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி இங்க வந்து எம்எல்ஏவா இருக்காரு.
ஒதுக்கலையில
பொது தொகுதி அவங்க கேட்ட போது சட்டமன்றத்துல கொடுத்தோம், பத்து தொகுதி இருந்தது.
விடுதலை தடவை கேட்டு ஒதுக்கலையில
பாராளுமன்றத்துல அவங்க கேட்ட ரெண்டு தொகுதி, ஒண்ணு ஏற்கனவே விழுப்புரத்துல அவர் இருந்த தொகுதி, இன்னொன்னு சிதம்பரம் அவர் இருந்த தொகுதி. கேட்ட தொகுதியைத்தான் திமுக கொடுத்திருக்கிறதே தவிர பொது தொகுதியை கொடுக்க கூடாது என்பதல்ல எங்களுடைய நோக்கம்.
பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம்
அப்படி நினைச்சிருந்தா நாங்க வந்து சட்டமன்றத்துல கொடுத்திருக்க
பேசலாம் பேசலாம்.
என்ன வேணாலும் பேசலாம் தான்,
மாட்டோமே.
இல்ல பேசுவோம். இல்ல என்ன வேணா
இல்ல, சட்டமன்றத்துல நாங்க
பேசலாம்.
பேசலாம், இல்ல பேசுவோம்.
நிரூபிச்சிருக்கோமே.